ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே மார்னிங்னாவே நான் கொஞ்சம் பிஸியாக தாங்க இருப்பேன். எனக்கு வாரத்தில் 6 நாளை விட இந்த 7வது நாள் வர சண்டே தான் எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை வாங்கி ஒரு 2-3 மாதம் இருக்குங்க. நான் வந்து முழு கோதுமையாக போட்டு கொஞ்சம் அரிசி சேர்த்து அரைச்சிக்கிட்டு இருந்தேன் கோதுமை தோசைக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மாவாக வந்து அதுலேருந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி, இது அப்படியே வச்சுருந்தா இனிமேல் வேலைக்கு ஆகாது, வீணாக போயிடுங்கிறனால அலசி காய போடலான்னு வந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமைனால இவங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மாடி கூட்டு வந்துட்டேங்க. எங்கள் மாடியில் வந்து பார்த்திங்கன்னா புறா தொல்லை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால நான் வந்து ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி பொருள்லாம் காய வைப்பேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் மாடியிலையும் இந்த மாதிரி புறா தொல்லை இருந்தால் இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட்டு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஷீட்டே வந்து ஒரு மிளகா மடித்து வந்த ஷீட்டுன்னு நினைக்கிறேன். அது வந்து நான் பத்திரமா எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஷீட்டை வந்து கீழே ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். 2 வேஷ்டி எடுத்துக்கோங்க. ஒரு வேஷ்டி வந்து நல்லா மொடமொடப்பாக இருக்க வேஷ்டியாக ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து கீழே விரிச்சிருங்க. விரிச்சிட்டு நீங்கள் எந்த பொருளோ அதை வந்து நல்லா பரப்பி விட்டு காய வச்சுருங்க. அது மேலே இன்னொரு வேஷ்டியை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தளவு, அதாவது சிங்கிள் ஷீட்டாக போடுற மாதிரி மேலே விரிச்சுக்கோங்க. இப்போ விரிச்சிட்டு நல்லா வந்து எல்லா கார்னர்லையும், கார்னரு சைடில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கொடிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா கிளிப்பு, அந்த கிளிப்பை வந்து நல்லா சுருட்டி விட்டு நல்லா மாட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பொருளில் வந்து தூசியும் படாதுங்க. ஏன்னா மாடியில் காய வைக்கும் போது பல விதமான தூசி அதில் வருது, இலை என்னென்னமோ வருதுங்க. சம்டைம்ஸ் முடியெல்லாம் கூட வந்து விழுகுது. எனக்கு அது வந்து திரும்ப புடச்சி அது 2-3 வேலையாக போயிடுதுங்க. சரி, எதுக்கு அவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அரிசி கூட இந்த மாதிரி காய வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாவே காயும். நம்ம சிங்கிளாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெயில் படும். இப்போ வந்து சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா மடித்து மடித்து விட்டு இந்த கிளிப்பை குத்திட்டிங்கன்னா உங்களுக்கு பறந்தும் போகாது. அந்த நம்ம வந்து சம்டைம்ஸ் போடுறது ஒரு இடமா இருக்கும், போய் எடுக்கும்போது ஒரு இடத்துல கிடக்கும். அந்த மாதிரியும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நம்ம போட்டிருக்க அந்த துணியை விட்டு வெளியிலையும் வராது. இது பார்த்திங்களா அழகாக இது வந்து அப்படியே நம்ம சுருட்டி எடுத்து வச்சுக்கிட்டு வந்துடலாம். மேலே யாரோ செடியெலாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் இருக்கிறது ஃப்ளாட் சிஸ்டமாக, ஸோ நாங்கள் செடி வைக்கல, இதெல்லாம் சும்மா போய் பார்த்துட்டு இருந்தோங்க. காய் வாங்குறதுக்கு நாங்கள் மார்க்கெட் வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினது கொய்யா பழம் தாங்க. எங்களுக்கு வந்து எல்லா பழத்தை விட நாங்கள் கொய்யாக்காய் தான் அதிகமாக சாப்பிடுவோம். இது வந்து நாட்டுக்காய்ங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காயுமே நல்லா பெருசாக இருக்கும். சில நேரம் பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் வந்து ஒரு குட்டி குட்டியாக வாங்குவோம். அது வந்து ரொம்ப நாள் ஆனாலுமே கொஞ்சம் பழுக்காது, காயாகவே அணுங்கி போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு பழம் அவங்க கீறி கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்தா வாங்கினோம். நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப இனிப்பாக இருந்தது.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ஒரு கூடாரம் மாதிரி போட்டு உள்ளே போகுங்க லென்த்தாக. இதில் வந்து எல்லாமே இருக்குங்க, எல்லா காயுமே இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காய் மட்டும் கிடையாது, புளி கிடைக்கும், அதுக்கப்புறம் பூண்டு, பயிர் ஐட்டம்ஸு எல்லாமே இருக்குங்க. எல்லாமே நம்ம ஒரு இடத்துல வாங்கிக்கலாம். தேங்காய், வாழை இலை, வெத்தலை எது வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு சின்ன லைன் மாதிரி போகும், நல்லாயிருக்கும். இந்த காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்டு 20 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ நமக்கு தட்டு கணக்கு தான். இங்கே வந்து கிலோ கணக்கு கிடையாது. நீங்கள் எத்தனை தட்டு கொடுக்குறீங்களோ அத்தனை தட்டு கணக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுங்க. தக்காளி கூட நல்லா இருந்தது. இது எல்லாமே வந்து வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து வெளில வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டிருக்காங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் ஆல்ரெடி இருந்தது, அதனால் நான் வாங்கலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே வந்து நல்லா கொஞ்சம் விலையும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், நல்லாவும் இருக்குங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்ட்ரீட்டில் வந்து மண் சட்டிலாம் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த கருப்பு கலர் மண் சட்டி ரொம்ப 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 ஆசைங்க. நானும் ஒவ்வொரு டைம் போகும்போது வாங்கணும்னு நினைப்பேன். அப்புறம் சில ரீசனில் வந்து மறந்துட்டு வந்துடுவேன். இன்றைக்கின்னு வந்து போய் பார்த்திங்கன்னா மண் சட்டி இருக்குது, ஓனர் கிடையாது. நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், ஆளே காணோம். ஒருவேளை லஞ்ச் டைம்னால போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த கப்லாம் பாருங்களேன், டீ கப்பு எவ்வளோ சூப்பராக இருந்தது தெரியுமா? பக்கத்தில் வந்து ஒரு டீ கப்பில் அழகாக டிசைன்லாம் போட்டிருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சரி ஓகே வரட்டும், நம்ம மற்றதெல்லாம் முடிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போயாச்சுங்க. இது வந்து ஆப்பச்சட்டியாக ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. இது வந்து பிரியாணி செய்கிறதுக்காக என்கிட்ட இந்த பிரியாணி சட்டி இல்லைங்க. சரி இது வாங்கலான்னு வந்து போனோம். பார்த்தா இது உங்களுக்கு காட்டும் போது சின்ன சைஸாக தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். ஆனால் இது கொஞ்சம் பெரிய சைஸ் தாங்க. நான் வச்சிருக்க கேஸ் ஸ்டவ்வில் வந்து வச்சு குக் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா தீ வந்து எல்லா பக்கமும் சாராது. இன்னொன்று வந்து நம்ம பிரியாணி செய்யும்போது எப்போவுமே அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து நல்லா கனமாக இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் வந்து நம்ம எல்லாமே போட்டு பெரட்டும் போது வந்து நமக்கு தீயாமல் இருக்கும். இது வந்து அடிகனம் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. அதனால் உள்ளே போய் பார்த்தா அது ரொம்பவே ஏதோ பால் காய்ச்சல் பாத்திரம் மாதிரி இருந்துச்சு. சரி நமக்கு செட் ஆகலை, வந்ததுக்கு சும்மா போகவும் முடியாது இல்லையா? பெரிய பெரிய கடைகளில் போய் பார்த்துட்டு நம்ம ஏதாவது வாங்குறோம். இவங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்கங்க. எனக்கு எப்போதுமே இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளுக்கு போக தான் பிடிக்கும். ஏன்னா இங்கே வந்து நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளை நல்லாவே எப்படி சொல்கிறதுனா welcome பண்ணி நமக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு கேட்டு பக்கத்துல நின்னு வியாபாரம் பண்ணுவாங்க. பெரிய கடைகளுக்கு போகும்போது நம்மளை கண்டுக்க கூட மாட்டாங்க. எனக்கு அதனால இந்த சின்ன கடைகளுக்கு போக தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓரளவு எல்லாமே வச்சுருந்தாங்க. கொஞ்சம் தூசியாகவே இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நமக்கு ஏதாவது வாங்குற மாதிரி இருக்கான்னு பார்த்தேன். இந்த காய் சீவுறது வந்து ஆக்சுவலாக எனக்கு வேணுங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த சைஸ் நான் எதிர்பார்க்கல. இப்போ ஒரு மாடர்ன் வருது பார்த்தீங்களா, அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வாங்கணும் காய் சீவுறதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இது என்கிட்ட ஆல்ரெடி இருந்தது, ஃப்ளாட்டாக இருக்கிறது. சரி அது வேண்டான்னு சொல்லிட்டு சாப்பிங் போர்டு தாங்க நான் எடுத்தேன். ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் லைட்டாக யூஸ் பண்ணியாச்சு. ஸோ வந்து நம்ம காய் நறுக்கிறதுக்கு மட்டும் ஒன்று வேணும்னு சொல்லிட்டு வாங்கினேங்க.
போனதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இங்கே கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஓரளவு இருக்குது. ரொம்ப மாடர்னைஸ்டாக நம்ம வந்து பார்க்க முடியாது. பேசிக்காக இப்போ ஒரு டம்ளர்னால் அதில் பேசிக் வெரைட்டிஸ்லாம் ஸ்டார்டிங்லேருந்து இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நிறையா டம்ளர்லேயே நிறையா வெரைட்டிலாம் போகிறதில்ல, அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்க முடியாது. சும்மா ஜென்ரலாக வந்து வாங்கலாங்க. ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், நல்லாவே இருந்தது. ஓரளவு கலெக்ஷன்ஸ் வந்து ஓகே தான். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கனமாக இருந்தது. மெல்லிசா கூட கிடையாது, நல்லா கனமாகவே இருந்தது. பாப்பாவுக்கு வந்து ஸ்லிப்பர் வாங்கலாம் தாங்க போனோம். லாஸ்ட் டைமே பாப்பாவுக்கு வந்து ஸ்லிப்பர் பார்த்தோம், ஒன்றும் பெருசாக செட் ஆகலை. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 5 வயசு குழந்தைங்க இருக்க மாதிரி தான் ஸ்லிப்பர்ஸ்லாம் இருந்தது. பாப்பாவுக்கு 2.5 தான் ஆகுது. இவ காலுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லிப்பர்ஸ் எதுவுமே அமையலை. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் எல்லா ஸ்லிப்பர்ஸையும் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடை இருந்தது. நான் லாஸ்ட் டைமே நாட்டு மருந்து கடைக்கு வரும்போது சாமிக்கு வந்து இந்த அங்கவஸ்திரம்லாம் வாங்குவோம்ல, அது இங்கே நல்லாவே கிடைக்குங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. லாஸ்ட் டைமும் அதுக்கு முன்னாடி நினைக்கிறேன், நான் வராகி அம்மனுக்கு வந்து வாங்கிட்டு வந்து இது பண்ணியிருக்கேங்க. நான் வந்து சாமி ஃபோட்டோஸ்லாம் ஒரு நாள் காட்டுறேன், என் பூஜை கப்போட, அப்போ நான் காட்டுறேங்க உங்களுக்கு. இது ரொம்ப நல்லாயிருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த தடவை வந்து புதுசாக சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. கிருஷ்ணருக்கான உள்ளது வந்து ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. என்கிட்ட கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தவழ்கிற கிருஷ்ணராக தான் இருக்கார். அவருக்கு வந்து எப்படி போடுறதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து விநாயகர் நிறையா வச்சுருக்கேன், அதே மாதிரி முருகரும் வச்சுருக்கேன். ஸோ அவங்களுக்கு போடுற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அங்கவஸ்திரம் வந்து அவங்களுக்கு முருகருக்கோ விநாயகருக்கோ கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க காமிச்சாங்க. ஆனால் எனக்கு இது எப்படி வந்து போடுறது, சைஸ் வந்து நான் கரெக்டாக யோசிக்கல, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க மாதிரி இருந்தது. சரி, ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தது. இந்த ஒரு பை தொங்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் காட்டுறேன். இதுக்குள்ளேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் ஒன்று தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக முருகருக்கு வந்து ஒன்று எடுத்திருக்கேன். என்கிட்ட அன்னபூர்ணி இருக்காங்க. அன்னபூர்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டியாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கான்னு தான் நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு வந்து அம்மனுக்கு எல்லாருக்குமே அங்கவஸ்திரம் போடணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அம்மனுக்குன்னு கிடையாது, முருகர் எல்லாருக்குமே தாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும்ல அவங்களுக்கு அங்கவஸ்திரம் போட்டு பார்க்கும்போது. எனக்கு அதனால ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து ஒன்றும் பெருசாக இல்லை. நான் வந்து முருகருக்கு ஒன்று வாங்கினேன். இந்த பை எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதுதான் நான் வந்து அன்னபூர்ணிக்கு வாங்கியிருக்கேன். நான் அன்னபூர்ணிக்கு வந்து அம்மனுக்கு வந்து அவ்வளோ சின்ன இதில் எப்படி கலெக்ஷன்ஸ் இருக்கும் அப்படி தாங்க நான் யோசித்தேன். ஆனால் நான் நினச்சே பார்க்கல, ரொம்ப குட்டி கலெக்ஷன்ஸ்லாம் அங்கே இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க அதை பார்க்கும்போது. வராகி அம்மனுக்கு வந்து விரலி மஞ்சள் வந்து எனக்கு மாலை கட்டி போடணும்னு ரொம்ப ஆசை. எனக்கு அது பார்த்தோன்னுமே தோணுச்சு, சரி வாங்கிடலான்னு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வளையல்கார வீதினே இருக்கும்.
வளையல் வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் 2-3 கடை ஃபுல்லாகவே வளையல் உள்ள கடை தாங்க. நல்லாயிருக்கும், எல்லாமே கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நான் எதுவுமே வாங்கலை, சும்மா உங்களுக்காக காட்டுறேன். இந்த கிளிப்பு எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் நான் கிளிப்பெல்லாம் எதுவுமே வாங்கலை. நான் வாங்க போனது வந்து வளையல் தான் வாங்க போயிருந்தேன். ஜஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வளையல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. இந்த பக்கம் இருக்க செட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாடகை செட்டாக ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் அந்த மாதிரி இது சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வளையல் தாங்க நான் எடுத்தேன். ரஃப்யூஸ்க்கு நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க, அதனால அந்த வளையல் தான் எடுத்தேன். வெயில் ரொம்ப தாங்க முடியலங்க. நம்ம வந்து ஒரு ஜூஸை போட்டால் தான் நகரவே முடியுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக வந்து ஜூஸ் குடிக்க வந்தாச்சுங்க. எங்கள் அம்மா வந்து நல்லா ஒரு ஜூஸ் வந்து அவன் அந்த அம்மாவுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வெயிலும் அந்த மாதிரி இருக்குங்க, செம்ம வெயிலாக இருக்குது. ஸோ நல்லா ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த விலாக் இதோட முடியுது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.